நன்றிகள் ஐயா, நன்றிகள் ஐயா.
சார் ரொம்ப நன்றி சார். நன்றி நன்றி சார், நன்றி. சதீஷ் ஐயா, நீங்க தொடரலாம். ஆஹ் வில்வம் ருத்ராட்சத்தை பத்தி குறிப்புகளும் அது அதை பத்திய மகத்துவங்களை பத்தி நீங்க சொல்லலாம்.
ஆமா. ஸோ நான் வந்து என்னுடைய ஸ்கிரீன் ஷேர் பண்ணணும், கொஞ்சம் ப்ரெசன்டேஷன் ப்ரிப்பேர் பண்ணணும் இல்லையா?
Ah please ah please please sir.
So தெரியுதுங்களா?
Yes sir.
தெரியுதுங்களா?
ஆ தெரியுதுங்க தெரியுங்க சார், தெரியுது.
ஓகே. ஸோ யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா நான் இன்னைக்கு அவர் மேலே தண்ணி ஊற்றிக்கிட்டே இருந்திருக்கணும். அது ஒரு மூணு வருஷமா அந்த குடுப்பனை இங்க வேதபுரீஸ்வரர்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த ஈஸ்வரன் சன்னிதானம் வந்து அது நிறைய விஷயங்களுக்காக ரொம்ப விசேஷமான திருத்தலம் அது. அப்பாவும் அம்மாவும் கல்யாண ரூபத்துல லிங்கத்துக்கு பின்னாடி இருப்பாங்க. எனக்கு சொல்றச்ச சில நேரத்துல உணர்ச்சி வசப்பட்டுருவாங்க ஐயா. ஆனா ஏன்னா நான் இன்னைக்கு அவரை மிஸ் பண்றேன். அவரை ஏதோ ஒரு அகம்பாவத்தினாலேயோ ஏதோ ஒரு ரீசன்னாலேயோ அவருக்கு வந்து ஒரு ஆறு ஆறரை மணிக்கு நாங்க தண்ணி ஊத்த ஆரம்பிச்சோம்னா விடிகாலையில அவர்கிட்ட வந்து ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் மக்கள் வந்து தண்ணி ஊத்துவாங்க. ஊத்துனது ஊத்துனபடியே இருக்கும் அவர் மேல. அது என்னமோ இந்த வருஷம் எனக்கு அந்த கொடுப்பனையை கொடுக்கல, அது சில பல காரணத்தினால. ஸோ அப்பா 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 என்ன நினைக்கிறாரோ அதுதான். ஸோ இதுல வந்து நான் என்ன சொல்ல வருவேன்னா, வில்வத்துல நிறைய வில்வம் இருக்குது, அதே மாதிரி ருத்ராட்சங்களை பாக்குறோம். அதுக்கப்புறமா வந்து நம்ம ஜோதிர்லிங்கங்களை வந்து நம்ம எப்படி தரிசிக்கலாம், நம்ம ரொம்ப சுலபமா ஆஹ் ஜோதிர்லிங்கத்தை எப்படி தரிசிக்கலாம். அடுத்தது வந்து நாலாவது வந்து என்னுடைய இந்த ஆத்மாவுக்கு கொடுத்த அனுபவங்கள்ல நீங்க சில விஷயங்கள் ஷேர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அது தேவ ரகசியங்கள் சொல்லுவாங்க. அதுல சில விஷயங்கள் அப்பா வந்து எனக்கு இந்த ஆத்மாவுக்கு கொடுத்த சில இதை வந்து இங்க நான் ஷேர் பண்றேன். அது எப்படின்றத நீங்க உங்களுக்கு சொன்னா அது புரிய ஆரம்பிக்கும். அப்பாவுடைய அது நான் சில நேரத்துல வீடியோ கட் பண்ணிட்டு போயிடுவேன் சார். ஏன்னா அது கொஞ்சம் கண்ணுல இருந்து அவரை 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 நினைக்கிறது வந்து எப்படின்னா, நீங்க இப்போ நீங்க என்ன கேட்டீங்கன்னா நான் நமச்சிவாயா அப்படின்லாம் சொல்லிலாம் ஆரம்பிக்க மாட்டேன். ஏன்னா இப்போ ஏதோ ஒரு காதல் பாடல் நான் கேட்டாலும் அப்பாவுடைய நினைப்பு வரும். இப்போ நீங்க அப்பாவை வந்து நான் இந்த ருத்ரம் சொல்லியோ அப்பாவுடைய ஓம் நமச்சிவாய சொல்லியோ அப்பா வந்து நினைக்கணுன்ற அவசியமே கிடையாது. நீங்க வந்து டிரைவ் பண்ணாலும் சரி, நீங்க வந்து உண்மையை சொல்லணும்னா குளிக்கிறச்சும் சரி, நீங்க எந்த ஒரு பாடல், அது காதல் பாடலா இருந்தாலும் சரி, எந்த ஒரு பாடலா இருந்தாலும் அது அப்பா நீங்க நினைக்கணும்னு நினைச்சீங்கன்னா தார தாரையா கண்ணீர் வரும். அதனால அப்பா வந்து அதனால நான் வந்து அந்த தென்னாடுடைய சிவனே போற்றி அப்படியெல்லாம் எனக்கு தெரியாது. சோ இந்த வில்வத்தை என்னுடைய ஸ்கிரீன் தெரியுதுங்களா?
எனக்கு நான் மியூட்ல இருக்கேனா தெரியுதுங்களா?
எஸ் சார், தெரியுங்க சார்.
சரி, ஓகே. வில்வத்துல வந்து மூணு வகையான வில்வங்களை நம்ம இங்க பார்க்க போறோம்.
சரி சரி சரி.
இது வந்து முதல் வகையான வில்வத்தை வந்து நீங்க எப்போ எல்லாருமே பார்த்திருப்பீங்க. இந்த வில்வம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கோவிலுக்கு போற சமயத்துல இது அவங்க கட்டி வச்சிருப்பாங்க. இது ஒரு கருவேப்பிலை மாதிரி இருக்கும், ஆஹ் அப்பாவுடைய ரெப்ரசன்டேஷன். ரெண்டாவது வில்வம் பாத்தீங்கன்னா இதை வந்து நம்ம கோவில்ல நிறைய பார்த்திருக்க மாட்டோம். இது வந்து பட் இது இரண்டாவது வகையான வில்வம். இந்த வில்வம் பாத்தீங்கன்னா இது ரொம்ப சாஃப்டா இருக்கும். ஃபர்ஸ்ட் வில்வத்தை நீங்க பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஹார்டா கருவேப்பிலை மாதிரி இருக்கும். இந்த வில்வம் வந்து சாஃப்டா இருக்கும். ஆனா மூணாவதா ஒரு வில்வம் வந்து மகாவில்வம். ஸோ இந்த மகாவில்வங்கிறது வந்து நீங்க பாத்தீங்கன்னா அப்பாவுக்கு வந்து பதிமூணு கண்கள் இருக்கும். அதாவது பாத்தீங்கன்னா நீங்க கூட்டினீங்கன்னா ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு. இந்த மகாவில்வம்ங்கிறது வந்து ரொம்ப விசேஷமான வில்வம். அதாவது நீங்க அஹ் சில ஸ்தலங்கள்ல இந்த மகாவில்வத்தை வந்து ஆஹ் அவருடைய இதுவா கூட நீங்க வச்சு இது பண்ணாங்க. இது கிடைக்கிறதுங்கிறது வந்து அபூர்வன்றதோட இந்த எல்லா ஸ்தலங்கள்லயும் இந்த மகாவில்வத்தை நீங்க பார்க்க முடியாது. சோ இந்த மகாவில்வங்கிறது வந்து ஒரு விசேஷமான வில்வம். பட் ஆனா இங்க புதன் கோவில் கும்ப இங்க நம்மளுடைய சென்னையிலேயே வந்து சில சில ஸ்தலங்கள்ல இது வந்து ஆஹ் ஸ்தல விருட்சமாவே இருக்குது. ஆஹ் அதனால நீங்க வந்து கூகுள் போய் பண்ணீங்கன்னா அந்த மகாவில்வத்துடைய மகிமை நீங்க பார்க்கலாம். இது ரொம்ப விசேஷமான ஒரு வில்வம். ஸோ இந்த மூணு வகையான வில்வத்தை நான் கவர் பண்றேன், எனக்கு தெரிஞ்ச வில்வத்தை. அதுல பாத்தீங்கன்னா நம்ம இது இந்த இந்த ஒரு வகையான வில்வம், இது ரெண்டு, இது மகாவில்வம். ஸோ இதை பத்தி தெரியாதவங்க நீங்க கூகுள் பண்ணிக்கலாம், நிறைய பேர் தெரிஞ்சிருக்கணும். பட் ஆனா இந்த மாதிரி ஒரு ஸ்தல விருட்சம் இருக்கிற இடத்த, ஒரு சன்னிதானத்தை நீங்க ஒரு ஸ்தல ஸ்தலத்தை போய் பார்க்கறதுனா நீங்க போய் பார்க்கலாம். அடுத்தது வந்து இந்த வில்வ பழத்தை வந்து நம்ம ஃப்ரூட், இதுக்கு நிறைய மெடிசினல் வேல்யூஸ் மெடிசினல் வேல்யூஸை பத்தி நான் பேச விருப்பப்படல. பட் யூஸ்வலா என்ன சொல்லுவாங்கன்னா நம்ம இந்த வில்வத்தை வந்து குடுவையா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். குடுவைங்கிறது எப்படின்னா ஒரு விபூதி குடுவையா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆஹ் இதுல வந்து இதை வந்து நம்ம பறிக்க கூடாது. அது தானா மரத்துல இருந்து கீழே விழற அந்த வில்வ பழத்தை நம்ம வந்து எடுத்து உள்ள இருக்க அந்த இதெல்லாம் விதைகள் எல்லாம் எடுத்த பிறகு இந்த மாதிரி வரும். நீங்க ரெண்டா உடைச்சிக்கலாம், எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். இதை வந்து வில்வ குடுவான்வாங்க. இது என் வீட்டுல இருக்கிறதுனால நான் உங்களுக்கு போட்டோ எடுத்து காட்டுறேன். இந்த வில்வ குடுவையில நீங்க எவ்வளவு விபூதியை வச்சு இதுல டெய்லி நீங்க திருநீரா பூசிக்கிறது வந்து ரொம்ப விசேஷமான ஒண்ணு. ஸோ இது வந்து ஒரு மிகுந்த பழ பழம லைக் ரொம்ப பழுத்த பழம் அது. அதை வந்து நீங்க வந்து கீழே விழுந்த பழத்தை வந்து நீங்க அதை உள்ள இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி வில்வ குடுவையா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது இதனால நான் மெடிசனல் வேல்யூஸ் பேச வரல, ஏன்னா டயபெட்டிஸ் அது இதெல்லாம் சொல்லுவாங்க. இது அப்பாவினுடைய நேரன்றதுனால அப்பாவுக்கு நம்ம இதுல திருநீர் எடுத்து பூசுறது வந்து ரொம்ப விசேஷமானது. அடுத்தது வந்து ருத்ராட்சம் பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு வகையான ருத்ராட்சங்கள் சொல்றாங்க. பட் ருத்ராட்சம் அணியறது சில பேர் வந்து இந்த அஞ்சு முகம் ருத்ராட்சத்தை வந்து அது அணியறதுனால ரொம்ப பெரிய நம்மளுக்கு சில நம்ம நம்ம நிறைய தவறுகள் செய்யலாம். அந்த விஷயங்கள்ல வந்து விதி விலக்குன்னுவாங்க. பட் அது அதுக்கு என்ன உடன்பாடு இல்லை. சில பேர் மாமிசத்தை புலாலும் உண்ணுவாங்க, அதை கழுத்துல போட்டுட்டு அந்த இது பண்ணுவாங்க. பட் அதுக்கு ஆன்சர் பண்றதுக்கு இல்லை. இதுல என்னன்னா ஒரு பதிமூணு ஆஹ் ஒரு ஒரு இருபத்தி ஆறு ருத்ராட்சம் நான் இந்த இமேஜ்ல காட்டியிருக்கேன். இதெல்லாமே கூகுள்ல இருந்து எடுத்தது தான். ஸோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ருத்ராட்சத்துக்கும் ஒரு விதமான மகிமை இருக்குது. அந்த ருத்ராட்சத்தை நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க இதுல கௌரி சங்கர் ருத்ராட்சம்னு ஒண்ணு இருக்குது. இங்க பாத்தீங்கன்னா அம்மையப்பனும் சேர்ந்து இருக்கிற மாதிரி ஒரு வகையான ஒரு ருத்ராட்சம் இது. இதெல்லாம் யாருக்கு கிடைக்கிறதெல்லாம் தெரியல. பட் ஆனா இது வந்து எப்படின்னா அம்மா அப்பா வந்து ஆஹ் ரெண்டு பேருமே ஆஹ் இருக்கிற மாதிரியான ஒரு ருத்ராட்சம். இதெல்லாம் இப்போ இருக்குமா இல்லையான்னு தெரியல. பட் நிறைய வியாபாரம் நோக்கம் ஆயிடுச்சு இது. பட் யூஸ்வலா நம்ம வந்து அஞ்சு ஆஹ் முகம் கொண்ட ருத்ராட்சத்தை அணியறது வந்து பெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. பட் அது ஒவ்வொருத்தருடைய பாக்கியத்தை பொறுத்து. ஸோ நான் அதை டீட்டெயில்டாக போக விருப்பப்படல. ஏன்னா ஒன்று ரெண்டுத்துக்கு ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு சைட்ல ஒவ்வொரு விதமான ஒன் நாலாவது ருத்ராட்சம் என்ன சொல்றாங்கன்னா, சில பேர் பிரம்மனுடைய இதுன்றாங்க. பட் சில பேர் என்ன சொல்றாங்க, நாலு வேதங்கள்ன்றாங்க. மூணு ருத்ரா ருத்ராட்சத்துக்கு என்ன சொல்றாங்க, ஈஸ்வரனும் உம் விஷ்ணு பிரம்மான்றாங்க. ஆனா அதுக்கு சில இடத்துல வேற போட்டிருக்காங்க. ஸோ எனக்கு இதற்கான ஒரு அறிவு இல்லாத பட்சத்தினால இதை வந்து உங்களுக்கு வந்து இங்க என்ன இருந்ததோ அதை போடுறேன். பட் அஞ்சு முக ருத்ராட்சம் போட்டுக்கலாம், ஆறு முக ருத்ராட்சம் போட்டுக்கலாம்னு சொல்றாங்க. பட் அதனால எந்த ஒரு இதுவும் இல்லைன்னு சொல்றாங்க. ஸோ இதுதான் நான் ருத்ராட்சத்தை பத்தி பேசலாம்னு சொல்லிட்டு. அடுத்தது பாத்தீங்கன்னா ஜோதிர்லிங்கங்கள் பன்னெண்டு இருக்குது. அந்த பன்னெண்டுங்கள்ல பன்னெண்டு தரிசனம் பாத்தீங்கன்னா நம்ம இந்த ஜியோ டிவி அப்புறமா வந்து டாடா ஸ்கை நீங்க வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஜோதிர்லிங்கங்களுடைய ஆஹ் என்ன சொல்றது அந்த தரிசனத்துல டெய்லி நீங்க பாத்துக்கலாம். அவருடைய ஆரத்தி டைம்லாம் இருக்குது. அதுல வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா பன்னெண்டு ஜோதிர்லிங்கங்கள்ல நாலு ஜோதிர்லிங்கங்கள் நீங்க உங்க மொபைல்ல ஆப்பாவோ இல்லைன்னா யூடியூப்லயோ லைவா கிடைக்குது. ஆஹ் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நேர ஆரத்தி உண்டு, அதை நீங்க பார்க்கலாம். இப்ப நான் உங்களுக்கு சில ஜோதிர்லிங்கங்களை வந்து நான் லைவா காட்டிட்டு அதோடைய யூடியூப் வெர்ஷனை உங்களுக்கு அந்த லிங்க்கும் நான் இதுல ஷேர் பண்றேன். ஒரு நிமிஷம் இருங்க, நான் ஷேர் பண்றேன். ஸோ இப்போ தெரியுதுங்களா screen?
Yes sir.
Okay. So நீங்க நீங்க எதை இப்போ நீங்க பாத்தீங்கன்னா சோம்நாத், இது வந்து சோம்நாத்துக்குன்னே அவருக்குன்னே ஒரு பர்டிகுலர் சைட் இருக்குது. அந்த சைட்ல நீங்க போய் போய் பாத்தீங்கன்னா அப்பாவும் அம்மாவும் பாத்தீங்கன்னா இதை எப்பவுமே நீங்க பாத்துக்கலாம். அவருக்கு வந்து பன்னெண்டு மணிக்கு ஒரு ஆரத்தி உண்டு. பின்னாடி பாத்தீங்கன்னா தாயார் அம்மா வந்து பின்னாடி இருப்பாங்க, அப்பாவுனுடைய இது. பட் இதுக்கு நிறைய கரை கதைகள் இருக்குது. பட் அது இங்க பேச வேண்டாம். இது ஒரிஜினல் லிங்கமா இல்லைன்னா இது சோமநாதர் வந்து நம்ம இவரு சந்திர பகவான் வச்ச இதுன்னு சொல்லுவாங்க. பட் ஆனா அது இப்போ ஒரிஜினலா இல்லையான்றது நம்மளுக்கு தேவையில்லாத விஷயம். பட் ஆனா இது சோம்நாத் வந்து லைவ் தர்ஷன். இது இது ஒன் ஆஃப் the Jyotirlingam, நீங்க பாத்துக்கலாம். ரெண்டாவது பாத்தீங்கன்னா மகாகாலேஸ்வர்.
மகாகாலேஸ்வருக்கும் ஒரு இது இது நான் ரெகுலரா பாக்குறதுனால உங்களுக்கு ஷேர் பண்றேன். இப்ப பாத்தீங்கன்னா மகாகாலேஸ்வர், இப்போ நம்மளுக்கு எல்லாருக்குமே ஒரு குடும்பம் என்னன்னா, இவர் இவரை நீங்க பாத்தீங்கன்னா இவரை வந்து இது இன்னொரு ஜோதிர்லிங்கம். இவரை நீங்க பாத்தீங்கன்னா இவரை வந்து முக அமைப்பா இவரை வரைஞ்சு தள்ளுவாங்க. அவரை அவரை வந்து கொஞ்ச நேரம் கூட அமைதியா இருக்க விட மாட்டாங்க. இப்ப கூட நீங்க பாத்தீங்கன்னா அவர் மேல எதையாவது ஒண்ணு பூசி எதையாவது அவர் முக அலங்காரத்தை அவ்வளவு அழகா பண்ணுவாங்க. அவரை வித்தியாச வித்தியாசமா ஒவ்வொரு நாளும் ஒரு அலங்காரம் அவருக்கு இருக்கும். மூணு நாலு வேளை பண்ணுவாங்க. ஆஹ் பதினொன்றரை மணி பன்னெண்டு மணிக்கு ஒரு அலங்காரம் இருக்கும். அதை இம்மிடியட்டா கலைச்சிருவாங்க. அப்புறமா அவருக்கு வந்து ஏழு மணி அந்த சூரியோதயம் அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி டிஃபர் ஆகும். அந்த ஈவினிங் ஆரத்தி அவருக்கு இருக்கும். ஆஹ் நைட்டு வந்து பத்தரை மணிக்கு ஒரு ஆரத்தி இருக்கும். காலையில நாலரை மணிக்கு ஒரு ஆரத்தி, அது பஸ்ம ஆரத்தின்னுவாங்க. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். அது பஸ்ம ஆரத்தி வந்து என்னன்னா, அப்பா மேல வந்து ஒரு காலத்துல, அது எந்த பீரியட்லாம் எனக்கு தெரியல, ஆஹ் சடலங்களை எரிச்ச அந்த ஆஹ் அந்த பர்டிகுலர் சாம்பலை வந்து அவர் மேல நாலரை மணிக்கு தூவாங்க. அவருக்கு அலங்காரம் பண்ணிட்டு அவர் மேல ஒரு கோணிப்பை மாதிரி போட்டு அது மேல அந்த சடலங்களை எரிச்சு அந்த சாம்பலை வந்து அப்பா மேல அஹ் தெரிப்பாங்க. அதை நீங்க பாத்தீங்கன்னா அது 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 ஒரு விதமான ஒரு அஹ் சிலிர்ப்பை உண்டாக்கும். பட் ஆனா இப்ப என்ன பண்றாங்கன்னா வெரி ரீசெண்டா, வெரி ரீசன்ட் சொல்ல முடியாது, மைட் பி சில பல வருஷங்களுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டாங்கன்னா பசுமா பசு சாணத்தை வந்து எரிச்சு அதை சாம்பலா அவர் மேல தெளிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து பஸ்மாரத்திக்கான இது. அது ரொம்ப நல்லா இருக்கும், நான் அதை காட்டுறேன் உங்களுக்கு. அடுத்தது காசி விஸ்வநாதர். இந்த இதுக்கும் ஆன்லைன்ல நம்மளுக்கு லிங்க் இருக்குது. இவரை கொஞ்சம் பாக்குறது ரொம்ப கஷ்டம். ஆஹ் பாருங்க இப்ப கடைசி வந்துட்டாரு. சில நேரத்துல மக்கள் வந்து இந்த நீங்க மூணு லிங்கத்தையும் பாத்தீங்கன்னா சோமநாதர் மட்டும் தொட விட மாட்டாங்க, ஆனா மகாகாலேஸ்வரர் தொட விடுவாங்க, காசி விஸ்வநாதர் தொட விடுவாங்க. சோ இப்போ நல்ல ஒரு நம்ம பாக்குறதுல வந்து நல்ல ஒரு இது தெரியுது பாருங்க, அஹ் காசி விஸ்வநாதர். சோ இது எப்பயுமே மக்கள் வந்து வந்து போற இடம்ன்றதுனால நம்மளுக்கு தெரியாது. பட் இன்னைக்கு ரொம்ப அம்சமா இருக்காரு. நாலாவதா வந்து ஓம்காரேஸ்வர். ஓம்காரேஸ்வரர் நீங்க பாத்தீங்கன்னா இவரும் இது நீங்க பாத்தீங்கன்னா இது ஒரு ஜோதிர்லிங்கங்கள். இதுக்கும் லைவ் தர்ஷனம் இருக்குது. ரொம்ப அப்பா வந்து ரொம்ப சின்னதா இருப்பான், பானம் வந்து ரொம்ப சின்னதா, காசி அப்பா மாதிரி தான் இருப்பார் இவரும். சோ இதுதான் இந்த நாலு ஜோதிர்லிங்கங்கள் நம்மளுக்கு இருக்குது. அஞ்சாவது வந்து திரியம்பகேஸ்வரர், அவரு வரமான்றாரு, என்னன்னு தெரியல. சோ இந்த நாலு லிங்கத்துக்கான ஓ
ஆல் பிளஸ்ட் சார்.
இதை எப்பவுமே வந்து இது எனக்கு பெரிய விசேஷம் இதுதான்.
அதான் உங்கள்ட்ட ஏதோ
என்னன்னா திரியம்பகேஸ்வரர் வந்து நான் எப்பவுமே camera not available, camera not அவைலபிள்னு வரும். ஸோ இன்னைக்கு உங்களுடைய புண்ணியத்தினால நான் ஸ்டோர் பண்ணி வச்சிருந்தேன். இது அஞ்சாவது ஜோதிர்லிங்கங்கள்.
இது இது நம்ம வந்து நீங்க வந்து ஒண்ணுமே பண்ண தேவையில்ல. இதை நான் லேப்டாப்ல பாக்குற மாதிரி நீங்க வந்து ஆப்போ இதுவும் கூட தேவையில்லை. இந்த லிங்க் வந்து என்னுடைய நான் ஷேர் பண்றப்ப சதீஷ்கெல்லாம் உங்களுக்கு திரு டாக்டர் திரு நீங்க வந்து அதை Share பண்ணிக்கலாம்.
Yes sir.
ஸோ இதெல்லாம் இது எதுக்குன்னா நம்ம நம்மளால வந்து சில நேரங்கள்ல வந்து நம்ம கோயிலுக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலையில நம்ம இந்த மாதிரி அப்பாவை வந்து எப்படி முடியுமோ அப்படி பாத்துக்கிறதுக்கான வசதிகள் அவ்வளவுதான். இப்படி இப்படிதான் அப்பாவை வந்து நம்ம வந்து தரிசனிக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. பட் இப்படியும் ஆஹ் தரிசிக்கலாம். அதுல நம்மளுடைய ஆத்மார்த்தம் தான் முக்கியம். ஸோ இதுல வந்து நம்ம அஞ்சு பார்த்துட்டோம். இப்போ ஃபைனலா வந்து அப்பாவுனுடைய இது இந்த லிங்க்ஸும் நான் இங்க கொடுத்துருக்கேன் நான். இதை நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் சில அலங்காரங்கள். இப்ப பாத்தீங்கன்னா சோம்நாதர், அது காசி விஸ்வநாதர், இது வந்து ஓம்காரேஸ்வர், ஆஹ் மகாகாலேஸ்வர், அம்மா ஜோதிர்லிங்கங்கள். அஞ்சாவதா நம்ம பார்த்தது வந்து திரியம்பகேஸ்வரர். ஸோ அஞ்சு பன்னெண்டுல அஞ்சு ஜோதிர்லிங்கங்கள் வந்து நம்மளால ஆன்சைட்லயே பார்க்க முடியுது. ஸோ இதோடைய இது லிங்க் நான் ஷேர் பண்றேன். அடுத்தது நான் பஸ்மாரத்தின்னு சொன்னது இதுதான். இதை சில நேரத்துல நீங்க இதை பார்த்தீங்கன்னா மெய் சிலிர்த்துரும். ஏன்னா மொத்த லைட்டும் ஆஃப் பண்ணிருவாங்க. லைட் ஆஃப் பண்ணிட்டு நைட் ஆரத்தையும் நீங்க பாத்தீங்கன்னா லைட் ஆஃப் பண்ணிருவாங்க. நீங்க அந்த வெறும் ஜோதியை மட்டும் வச்சுட்டு பண்ணுவாங்க பாருங்க, ரொம்ப அம்சமா இருக்கும் அப்பாவை பாக்குறதுக்கு. ஸோ இது அவர் தலைமுறை ஃபுல்லா சாம்பல் தான் அது. அப்புறமா அந்த மேல இருக்க அந்த இது எடுத்துருவாங்க. எடுத்துட்டு நீங்க அவரை தரிசிக்கிற முறையை, அவர் அலங்காரம், சில நேரத்துல அவருடைய மனோபாவத்தை நம்ம உணரலாம். எப்படி அலங்காரம் பண்ணியிருக்காங்களோ, அவருடைய கோபமான விஷயங்களோ எல்லாமே தெரியும். அடுத்தது அப்பா இந்த ஆத்மாவுக்கு கொடுத்த சில விஷயங்கள், அத சில நேரத்துல தேவ ரகசியங்கள் சொல்லுவாங்க. பட் ஆனா நான் நிறைய ஷேர் பண்றது உண்டு. இதை பாத்தீங்கன்னா எனக்கு வில்வத்துல அப்பாவினுடைய ரூபம் வந்து கிடைச்சிருக்குது. இதை உங்களுக்கு புரியறதுக்காக சிலது நான் சொல்றேன். நான் இந்த new year last new year அப்போ அப்பாக்கு லிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ற சமயத்துல மேல இருந்து விழுந்த வில்வம் இது. இந்த வில்வம் வந்து ரெண்டா உடைஞ்சது. ரெண்டா உடையிற சமயத்துல இந்த ரெண்டு பீஸ் நடுவுல பாத்தீங்கன்னா இந்த ஒரு பீஸு இந்த ஒரு பீஸு இதுவும் உடைஞ்சது. உடைஞ்ச பிறகு நான் இது எனக்கு அப்பெல்லாம் என்னன்னு தெரியாது. நான் எடுத்துன்னு வந்து சரி நம்ம நியூ இயர் அன்னைக்கு கிடைச்சதே இந்த வில்வம் சொல்லிட்டு எடுத்து ஒட்ட வச்ச சமயத்துல நீங்க பாத்தீங்கன்னா இங்க இங்க பாத்தீங்கன்னா அந்த கிரீன் கலர்ல ஹைலைட் பண்ணிருப்பேன் அப்பாவுனுடைய அந்த தலை பாகம், அதாவது அவருடைய முடி. இது இதை நான் ஜூம் பண்ணேன்னு வச்சுங்களேன். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா அப்பாவுனுடைய மூ மூக்கு, அப்பாவினுடைய வாய், அப்பாவினுடைய கழுத்து, அப்பாவினுடைய உடம்பு. ஸோ இது இது ஷேர் பண்ணக்கூடாதுன்னு எனக்கு சில பேர் அட்வைஸ்லாம் பண்ணியிருக்காங்க. பட் ஆனா இது அப்பா அப்பாங்கிறது வந்து என்னன்னா, அது நீங்க எப்படி அப்பா மேல ஒரு உண்மையான அன்பை பக்தியை வச்சீங்கன்னா இதை நீங்க கண்டிப்பா பார்க்கலாம். இது அவருடைய கண்கள், இது அவருடைய முகம், இது அவருடைய வாய். அப்படியே அப்பா வந்து இது அவருடைய தலை. அப்படியே நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவருடைய தரிசனம் வந்து தெரிய வரும். இது ஒண்ணு. நான் அப்பாவுக்கு வேதபுரீஸ்வரர்ல இது வந்து ஒரு மூணரை வருஷம் ஆத்மாக்கு அது நின்று நின்று போயிடுச்சு. அது என்ன ரீசனோ அவர் என்ன கோவமான்றது எனக்கு தெரியாது. பட் இப்ப நீங்க பாத்தீங்கன்னா அப்பா மேல வித் ஊத்துற தண்ணி வந்து கீழே வந்து அந்த லிங்கத்துக்கு முன்னாடி நந்தி எல்லாம் இருக்காது. சோ அவர் மேல ஊத்துற தண்ணி நீங்க பாத்தீங்கன்னா ஆஹ் ரெண்டு விதமா ஃபார்ம் ஆகும். ஒண்ணு வந்து நந்திகேஸ்வரர். எனக்கு இன்னொன்னு என்னன்னா, நம்ம சில அந்த ரகசியங்களை நம்ம வச்சு, ரகசியம்னு சொல்றதோட இதை நம்ம நம்ம ஆத்மார்த்தமா அனுபவிக்கலாம். இதை நான் ஒரு ஒரு ஆயிரம் போட்டோ வச்சிருந்தேன். டெய்லி நீங்க தண்ணி ஊத்தீங்கன்னா ஏதோ நந்தியா வருவாரு, இல்லைன்னா ஆஹ் யானை மாதிரி ரூபத்துல வரும். இதை நீங்க பாத்தீங்கன்னா இது அவருடைய துதிக்கை, இது அவருடைய உடம்பு வரும், இது துதிக்கை வரும், இது வரும். இங்க நான் கண்ணு மட்டும் வைப்பேன். இது எப்படி நீங்க பாக்குறீங்கன்றது எனக்கு தெரியாது. பட் நீங்க பாத்தீங்கன்னா வாலே வராது. ஆனா அந்த இடத்துல நந்தியினுடைய இது இது எப்பப்பெல்லாம் வந்து யானை ரூபத்துல அவர் வருவாருன்னா, காசி விசாலாட்சி தாயார் அந்த உள் உள் பிரகாரத்துல இருப்பாங்க. அம்மாவை நான் தொட்டு அலங்காரம் பண்ற சமயத்துல அம்மாவுக்கு பொட்டு வச்சு அது ஆசையா பார்த்து அம்மா என்ன என்னைக்கெல்லாம் சந்தோஷப்படுறாரோ அப்பெல்லாம் இந்த கணபதி அம்மாவை நீங்க திருப்தி படுற சமயத்தெல்லாம் இந்த வந்துருவாங்க. இது எனக்கு நீங்க ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, நான் இதை ரியலைஸ் பண்ணது சிக்ஸ்த் மந்த்ல தான் ரியலைஸ் பண்ணனே. இந்த மாதிரி தண்ணி கீழே அப்பா மேல இருந்து விழுற தண்ணி வந்து நந்தியாவும் இந்த மாதிரி யானை ரூபத்திலையும் வரும். ஸோ இது ஒரு இமேஜ். இது ரெண்டாவது இமேஜ். உங்களுக்கு திருப்பி இதையே நீங்க பாத்தீங்கன்னா இதையும் வந்து நீங்க வந்து ஒரு இப்ப நீங்க இதை பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிளீனா தெரியும். ஒரு யானையினுடைய ரூபம் வந்து அப்படியே இதை துதிக்கை அப்படியே உடம்பு. இது இது எதுவுமே நம்ம தொடுறதே கிடையாது. இது வந்து நீங்க பாத்தீங்கன்னா இது நித நித்தமும் அது வந்துட்டே தான் இருக்கும். பட் இப்போ அந்த குடுப்பனை எல்லாம் போயிடுச்சு. ஸோ இதெல்லாம் தான் வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, இதை ஷேர் பண்றதுக்கு தான் நான் இன்னைக்கு வந்து நான் அந்த நாலு அஞ்சு ஜோதிர்லிங்கத்துடைய லிங்க் நான் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்க தரிசனம் பண்ணி. இதுதான் என்னுடைய டாக் இன்னைக்கு டுடே.
நன்றி சார், ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. அனுபவ பகிர்வும் சரி, நிஜமாலுமே ரொம்ப ஹாப்பியா இருக்கு. எவ்வளவு உணர்வுபூர்வமான ஒரு நிஜமா அவரு உங்களை ஆட்கொண்டிருக்காரு ஆக்சுவலா, அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ நீங்க செய்யலைன்னா கூட பேச வைக்கிறாரு பாத்தீங்கல்ல, அது செய்யறதுக்கு அவரு அவரு வந்து உங்கள்கிட்ட நீங்க ஸ்டாப் அப்படின்னு சொல்லல, ஏதோ ஒரு சூழல் கிரியேட் பண்ணிருக்காரு, அந்த சூழல்ல இருந்து நீங்க வெளியே வரீங்களான்னு பாக்குறாரு, அவ்வளவுதான். நல்லா ஒரு நல்லா இருக்கு, ஒரு உங்க ரிலேஷன்ஷிப் ரொம்ப பிடிச்சிருக்கு சார். உங்க மூலயமா எங்களுக்கு இவ்வளவு ஜோதிர்லிங்கம் பாக்குறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. வழக்கமா ஓபன் ஆகாத ஒரு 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 லிங்க் கூட, ஒரு தரிசனம் கூட என்னது ஓபன் ஆயிருக்கு இன்னைக்கு. கண்டிப்பா இதே மாதிரி எல்லாத்துக்குமே இது நம்ம எதிர்பாராதே செய்வார், அவர் மான் செஞ்சுட்டே இருப்பார், நம்ம நினைச்சிட்டே இருக்க வைப்பார். அன்னைக்கு இல்ல நீங்க பண்ணலாம் கூட அதை பண்ணல அப்படின்னு சொல்ல வைக்கிறார் பாருங்க. அதான் அவரு கோவம்னா கூட அந்த கோபத்தை எப்படி கோவப்பட முடியல பாருங்க, தன்மையா சொல்ல வைக்கிறாரு. ஏதோ ஒரு சிம்டம், ஏதோ ஒரு சிக்னல் உங்களுக்கு கொடுக்குறாரு. திருப்பி நீங்க திரும்பி போங்க, உங்களை மறுபடியுமே ஆக்சுவலா பிரிஞ்சு இருந்த அப்பா அணைப்பாரு பாருங்க, அந்த அணைப்பு ஒரு அழுத்தம் அதிகமா இருக்கும், அது அது ஒரு புரிதல் இருக்கும், அந்த அணைப்பு உங்களுக்கு கொடுப்பாரு. இது நான் பேசல, ஏதோ வருது, அப்ப அவர் தான் ஏதோ இறங்கி பேசுறாரு.
இல்ல அதுதான் நீங்க அந்த பிச்சை பாத்திரம் அதுதான் நான் சொல்றேன்.
வாழ்த்துக்கள் சார்.
இப்போ என்னன்னா, அப்பாவை நீங்க ரசிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அது அப்பா கிட்ட நம்ம எதுவுமே பிரார்த்தனை பண்ண மாட்டோம். எனக்கு மத்தவங்கள தெரியாது, நானு ஒரு வார்த்தை தான் சொல்லி ஊத்துவேன் அப்பா மேல தண்ணி. அப்பா நீ நல்லா இருக்கணும். இது எல்லாருமே என்னை பார்த்து சிரிப்பாங்க. அந்த கோயில்ல நான் சொல்ற சமயத்துல படைச்சவனே அவன், அப்புறமா நீ வந்து அவரை போய் நல்லா இருக்கணும்னு நீ வேண்டுவ, நீ என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இவன் ஏதோ அரக்கு இருக்குன்னு நினைச்சுப்பாங்க என்ன. ஆனா
ம். ஆ, சிவகுமார் சார் உங்களது மியூட் பண்ணிக்கலாம். ஆ, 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 சார். ஆ.
இல்ல அந்த ஒரு விஷயம் தான்.
ம்.
அப்போ அப்பா மேல ஒரு தண்ணி ஊத்துற சமயத்துல அவரு நம்ம நீங்க நீங்க பாத்தீங்கன்னா அப்பா வந்து அந்த விஷத்தை நம்மளுக்காக குடிச்ச பிறகு நம்மளுக்கு சின்னதா ஒரு கை கால் எரிச்சலுக்கே நம்மளால தாழ முடியல. அவர் வந்து எது சும்மா அப்பா அடிக்கடி போடுவேன் ஸ்டேட்டஸ்ல, எதுக்காக அப்பா தியான நிலைக்கு போறாரு, எதுக்காக அப்பா வந்து நம்ம தண்ணி ஊத்திட்டே இருக்கோம், என்ன ரீசன் சொல்லிட்டு. அதனால நான் அடிக்கடி என்ன யோசிக்கிறதுன்னா, அப்பா நீ நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் தண்ணி ஊத்துறது. ஆனா நிறைய பேர் என்னை பார்த்து சிரிப்பாங்க, நீ என்ன படைச்சவன் அவனுக்கு தெரியாதான்ட்டு. ஆனா நம்மளுக்காக எவ்வளவோ கஷ்டத்தை அந்த விஷத்தை எடுத்துக்கிட்டு அவர் நல்லா இருக்கணும். கரெக்ட்.
நன்றி சார்.
நன்றி.
நிஜமாலுமே இந்த- இப்போ கருத்துரைக்கோ இல்ல மத்ததுக்கோ போனோம்னா ரொம்ப டைம் எடுத்துக்கும் சார். அவ்வளோ நல்லா இருக்கு, அவ்வளோ நல்லா இருக்கு. ஆனா பொறாமையா இருக்கு, உங்களை பார்த்தா கொஞ்சம் பொறாமையா இருக்கு. இவ்வளவு அன்பு வெளிப்படுத்த முடியுமா, இவ்வளவு உணர்வுபூர்வமா இருக்க முடியுமா, இவ்வளோ நிஜமாலுமே ஹாப்பி சார், ஹாப்பி, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இப்போ இறைவனும் உங்க அப்பாவும் என்ன பண்ணுவார் அப்படின்னா இப்போ பெருமை அடைவார். இப்போ ஏதாவது ஒண்ணு ரெண்டு வருத்தம் வந்தா கூட இன்னைக்கு கா- நாளை காலையில கூட எல்லாத்தையும் சரி பண்ணி உங்களை கூட்டுக்குவார் அதே இடத்துக்கு. Thank you, thank you sir, thank you, thank you sir. ரொம்ப நன்றி உங்க ப-
உண்மை சார், எனக்கும் ரொம்ப பொறாமையா தான் சார் இருக்கும் அவரை பார்க்கும்போது, அவருடைய ஒவ்வொரு இதுவும் சொல்லும் போது. எனக்கு எனக்கு தெய்வ பக்தி எல்லாம் கொஞ்சமாவது இப்ப வருதுன்னா அதுக்கெல்லாம் ரீசன் கண்டிப்பா அவரோட இதுதான். நிறைய போறதா இருக்கட்டும், செய்யறதா இருக்கட்டும், அவருடைய இதுதான் வந்துட்டு ரொம்ப ஹாப்பினா.
நன்றி சார், நன்றி, நன்றி சார், நன்றி.
Thanks.